ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பொதுவாக 30 வயதை தாண்டிய பெண்களுக்கு தைராய்டு பிரச்சனை அதிக அளவில் வருது. இந்த தைராய்டு பிரச்சனை பல்வேறு விதமான உடல்நல கோளாறுகளுக்கு மூல காரணமாக உள்ளது. தைராய்டை பொறுத்த மட்டும் இது பெரும்பாலும் பெண்களை மட்டுமே அதிக அளவில் பாதிப்பதால இது பெண்கள் சார்ந்த நோயாவே கருதப்படுது. தைராய்டு சுரப்பி பாதிப்பால பெண்களுடைய மாத சுழற்சியில ஒழுங்கற்ற தன்மை ஏற்படுது. இது அவங்களுடைய மனநிலையில மாற்றத்தையும் ஏற்படுத்துது. உடல் எடையையும் கணிசமா அதிகரிக்க வைக்குது. இது போன்ற அறிகுறிகள் தோன்றும் பொழுது பெண்கள் உடனடியாக மருத்துவரிடம் பரிசோதனை செய்து அதற்குரிய மருத்துவ முறைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். 30 வயதை கடந்ததுக்கு அப்புறமா பெண்களுக்கு திருமணம் மற்றும் குடும்பம் சார்ந்த பொறுப்புகளால வாழ்க்கையில அழுத்தம் ஏற்படுவதா சொல்லப்படுது. கணவர், குழந்தைகள், குடும்பம் என எல்லாவற்றிற்கும் இவங்களே பொறுப்பாக இருப்பதால மன அழுத்தம் அதிகரிப்பதா சொல்லப்படுது. இதனால ஹார்மோன்கள் சமநிலையற்று சுரப்பதா சொல்றாங்க. ஹார்மோன்கள்ல மாற்றம் ஏற்படுவது உடலோட உள்ளுறுப்பு செயல்பாடுகளையும் பாதிக்குது. இதன் காரணமா அதிக பசியும் சில நேரங்களில் பசியின்மையும் மாறி மாறி வரலாம். இதனால தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க உணவு உட்கொள்வதில் சமநிலையை கடைபிடிக்க முடியாது. ஒழுங்கற்ற உணவு முறையால உடல் எடை தொடர்ச்சியா கூட தொடங்குது. மேலும் ஹார்மோன் கோளாறுகள் பெண்களுடைய மாத சுழற்சி நாட்கள்ல ஒழுங்கற்ற தன்மையை ஏற்படுத்துது. கர்ப்பம் தரிக்கக்கூடிய செயல கூட மாற்றங்கள் ஏற்படுவதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தினசரி உணவுல அயோடின், வைட்டமின் டி, செலினியம், துத்தநாகம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் சரியான அளவில் இல்லாததும் தைராய்டு பிரச்சனையை உருவாக்குவதா சொல்லப்படுது. பலருக்கும் தைராய்டு மரபணு சார்ந்த பிரச்சனையாகவும் இருக்கிறது. ஒரு குடும்பத்துல முன்னோர் யாருக்காவது தைராய்டு பிரச்சனைகள் இருந்தா அவர்களின் குடும்பத்தில் வரக்கூடிய பெண்களுக்கும் தைராய்டு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதா சொல்லப்படுது. தைராய்டு பிரச்சனை அறிகுறி இருக்கக்கூடிய பெண்கள் அடிக்கடி சோர்வோட காணப்படுவாங்க. மிகவும் பலவீனமா இருப்பாங்க. திடீரென உடல் எடை கணிசமான அளவில் அதிகரிக்கும். இந்த சோர்வுகள் மனதளவில் சில பாதிப்புகளையும் ஏற்படுத்தும். இது மட்டுமல்லாம மன அழுத்தம், பதட்டம், நினைவாற்றல் குறைவு, உணர்வு மாற்றம் ஆகியவை ஏற்படும். மாத சுழற்சி நாட்கள் அதிக அளவு இரத்தப்போக்கு, மிக குறைவான அளவில் இரத்தப்போக்கு ஏற்படலாம். சருமம் ஈரப்பதம் இல்லாம வறண்டு காணப்படும். தலைமுடியும் பலவீனமாகி உதிரத் தொடங்கும். அடிக்கடி வயிறு வலி, செரிமானம் சார்ந்த தொந்தரவுகள், மலச்சிக்கல் பிரச்சனையும் வரலாம். தூக்கமின்மை, குரல்களில் சிறிய மாற்றங்கள் கூட இதோட அறிகுறிகளா பார்க்கப்படுது. இந்த அறிகுறிகள் தென்படும் பொழுது முதலிலேயே மருத்துவரின் பரிந்துரையில பரிசோதனை செய்து கொண்டு சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. 30 வயதை கடந்த பெண்கள் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து மன அழுத்தத்தை போக்கும் வகையில யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றை செய்ய வேண்டும். இதன் மூலமா மன அழுத்தத்திலிருந்து விடுபட முடியும். நல்ல சரிவிகித உணவு, நிறைவான தூக்கம் ஆகியவை ஆரோக்கியத்தை சீரா வைத்திருக்கும்.